மாப்பி மாட்டி கொடுத்ததுக்கு அப்புறம் எது நடந்தாலும் அது சமாச்சாரம் அதுல நான் தலைறது அவ்வளவு மரியாதையா இருக்காது இருந்தாலும் மனசு கேட்காம வந்துட்டேன் ஊர்ல நாலு பேர் நாலு விதமா பேசுறாங்க அது நெஜம் தானுங்களா மாப்பி என் பொண்ணுக்கு அஞ்சு வயசு ஆக்கும்போதே அதோட போயிடுச்சு என்னால ஒண்ணும் பண்ண முடியாது மாப்பிள்ளை இதோ என் பொண்ணு உக்காந்து வருவாள் ஆசைப்பட்டு இத வாங்கினேன் இந்த நிலமை என் பொண்ணுக்கும் வீட்டுல மறந்து வச்சிட்டோம் பாட்டி கொடுத்து விட்டுது நல்ல வேலை இருந்து அதெல்லாம் வீட்டுல பேசிக்கலாம் முதல்ல நீ போ

எத்தனையோ தடவை என் மக எனக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்டப்ப கூட என் மனசு இழகவே இல்லை ஆனா இப்ப இந்த பொண்ணு வாங்க நம்ம வீட்டுக்கு போகட்டும் பரவாயில்ல நம்ம ஏன் வந்தோம் எனக்கு வந்தவங்கிற விவரத்தை அந்த பொண்ணு கிட்ட சொல்லிடலாம் வா இதோ பாருமா

எனக்கும் கையும் கையால் இருக்கு என் பொண்டாட்டிய கௌரவமா வச்சு காப்பாத்த முடியும் அனா விஷயமா வார்த்தையில இறக்க வேண்டாம் அந்த சொல்ரி உக்காரு எப்படி உட்காரு! இனிமே எந்த வீட்டு வேலையும் நீ செய்ய கூடாது மாசம் நூறு ரூபா சம்பளத்துல சமையல் வேலைக்கு ஒரு ஆயிரம் சேர்த்திருக்கேன் நாளைக்கு வந்துருவா அதே மாதிரி வீடு கிளீன் பண்றது பிடிக்கிறதுக்கெல்லாம் பக்கத்து வீட்டு வேற வேலைக்காரிய காலையில் அரை மணி நேரம் சாயங்காலம் அரை மணி நேரம் வர சொல்லிக்கிறேன் முதல் பிரசவங்கிறது மருஜன்மம் எடுக்கிற மாதிரி சொல்லுவாங்க இனிமே உன்னை குழந்தை பிறக்கிற வரைக்கும் கண்ணும் கருத்துமா பாத்துக்க வேண்டியது என்னோட பொறுப்பு வேண்டாம் பானு தினம் அவனை சுத்திக்கிட்டு இருக்கிறதுல புண்ணியம் இல்ல சீக்கிரமா ஒரு லட்சமோ ரெண்டு லட்சமோ வாங்கிட்டு ஒழிச்சு கட்டுறதுக்கு பாரு அவசரப்படாதிரி பொண்டாட்டி கர்ப்பமா இருக்கானுதான் அந்த ஆள் அந்த ஓட்டம் ஓடுறா அதே சென்டிமெண்ட் வச்சு அடிச்சு கட்டுப்பாருப்போ சரி அந்த பக்கம் போய் நிக்கிறேன் நேத்து நீங்க பேங்க் பின்னாடி வழியா குதிச்சோடிட்டீங்க தப்பா நினைச்சுக்காத பானு என் வைஃப் கர்ப்பஸ்திரி வீட்டுல தனியா இருந்தா அதனாலதான் அப்படி போயிட்டேன் அவங்க மட்டும் கர்ப்பம் நினைக்காதீங்க எனக்கு இப்ப எத்தனை மாசம் தெரியுமா

அதுக்கப்புறம் கரப்பாம்பூச்சி வரும் அதுக்கு முன்னாடி பாடுற பாட்டு இது பழைய பாத்திரம் புடவை இதெல்லாம் போட்டு கடன் நடப்பாங்கள அவங்க பாடுற பாட்டு இது தப்பா நினைக்காதீங்க சார் உங்க சம்சாரத்தை பார்த்தா ரொம்ப நல்லவங்க தெரியுது அவங்களை விட்டுட்டு இந்த சின்ன வீடு பின்னாடி சுத்தாதீங்க ஏன்னா அது உங்களுக்கு மட்டும் சின்ன இருந்தா பரவாயில்ல ஏற்கனவே பல பேருக்கு சின்ன வீடு அவங்க மேல அபாண்டமா பழி சுமத்துட்டு நினைக்காதீங்க சார் நான் சம்பாதிச்சு தான் என் தம்பி தங்கச்சிங்களை படிக்க வைக்கிறேன் அதனால தான் நான் மத்தியானம் சாப்பிடுறதே இல்ல ஆனா நீங்க இந்த ஆபீஸ்க்கு வந்ததுக்கு அப்புறமா உங்க சாப்பாட்டுல இருந்து எனக்கு பங்கு போட்டு கொடுக்குறீங்க அந்த உப்பு தின்னதுனால தான் நீங்க ஏமாந்துட கூடாதுன்னு உண்மையை சொல்றேன் பாரு ஹலோ யார் பேசுறது துபாய் சேக் பேசுறேன்னு சொல்லுங்க பேசுங்க சார் துபாய் சேக் பேசுறேன் பாப்பா போன வாரம் தான் வந்துட்டு போனீங்க அதுக்குள்ள என்ன ஒரு வேலையா வந்த என்ன குரல் ஒரு மாதிரியா இருக்கு தண்ணி சரியில்லை அப்புறம் என்ன அதே லாட்ஜ் அதே ரூம் தானே போன வாரம் சொன்னது ஞாபகம் இருக்குல்ல தினா சாயந்தரம் அஞ்சு மணி ஆனா கண்ணாடி போட்டு ஒரு பரதேசி பையன் இங்க வருவான்

முதலே சொல்லியிருந்தே எனக்கு விக்கல் வந்தது அவர் தான் என்ன நினைச்சிருக்காரு என்னங்க என்னங்க என்ன உங்களுக்கு பெரிய பையன் தான் இருந்தாலும் ஒரே வயசுல பிறந்த மாதிரி சின்ன வயசுல இருந்தே எங்க ரெண்டு பேருக்குள்ள அப்படி ஒரு பாசம் அதாவது ஒன்னாவே சாப்பிடுவோம்

இது வரைக்கும் இருட்டு ஒண்ணுதான் உலகம்னு ஒவ்வொரு நாளும் உங்ககிட்ட வந்து படுத்து கிடந்த ஆனா இப்போ அடிக்கிறதுக்காக தொட்டா கூட அதை அசிங்கம் நினைக்கிறேன் எல்லாத்துக்கும் ஒரு அம்மா தான் இருப்பாங்க ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் என் பொண்டாட்டி இன்னொரு அம்மா மாதிரி என்ன பார்த்துக்கிட்டு இருந்தேன் அவளை ஒதுக்கி வச்சுட்டு எச்சலைய மேய வந்த மாதிரி உண்மையிலேயே நான் பரதேசிதான் பாப்பா விருந்துக்கு வந்தது அவன் கடைசியில உன்னை அவன் இழுத்த இழுப்புல ஒரு சைடு மூடிதான் இருக்கு இவ்வளவு கேவலமா என்ன பேசிட்டு போயிட்டான் நாளைக்கு அவனுக்கு கிளைமேக்ஸே இதுல தான்டி இருக்கு